S E K craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய சேனல் இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சப்ஸ்கிரைபர் இருந்திருக்கீங்க. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்தில்லாமல் பயணிப்போம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தொடர்ச்சியாக அந்த கூடை எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அதாவது பழகிறவங்களுக்கு இந்த கூடை தான் நீங்கள் பழகணும், இதை எப்படிலாம் போடணும்னு ஒரு மூணு நாலு பார்ட்டாக சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து நாலாவது பார்ட் பார்த்துக்கோங்க, கடைசி பார்ட்டு. மூணு பார்ட் ஏற்கனவே சொல்லி முடிச்சுட்டேன். ஸோ என்னுடைய சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் மறக்காமல் இது இதோட லிங்க் இதோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். First part, second part, third part நீங்கள் அதை அதை போய் பார்த்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்ட் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து அடி போடுறது எப்படின்னு கம்ப்ளீட்டாக பார்த்தோம். செகண்ட் பார்ட் என்ன பார்த்தோம்னா, இந்த இந்த கூடை எப்படி இப்படி கொண்டு வருதுன்னு பார்த்தோம். தேர்ட் பார்ட் என்னென்னா, அந்த ஃபினிஷிங் எப்படி கொண்டு வரணும்னு பார்த்தோம். இப்போ கடைசி ஃபைனல் பார்ட் வந்து என்னதுன்னா, நம்ம அந்த கைப்பிடி எப்படி போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதனால் மறக்காமல் இந்த வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இந்த கூடை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா எல்லா கூடையுமே பண்ணிடலாம், ஓகேங்களா? ஸோ இதை தான் இப்போ காட்ட போகிறேன், பாருங்கள். நம்ம வந்து இந்த இதை தான் நம்ம வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக போட்டோம். அடி எப்படி போட்டோம், அடுத்து இந்த ஃபினிஷிங் இது இந்த சுற்றி எப்படி கொண்டு வரதுன்னு போட்டோம், இந்த ஃபினிஷிங் எப்படி போட்டோம், இப்போ கைப்பிடி எப்படி போட்டோம்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ அதுக்கு நம்ம தேவையானது என்னெல்லாம் எடுத்துக்கலாம், சரிங்களா? கைப்பிடிக்கு நம்ம வந்து ரெண்டு கலரு, என்னென்ன கலர் போட்டோமோ அந்த கலர் ரெண்டு டேப் எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த பர்பிள் கலரும் ஆல்ரெடி மோஸ்ட்லி இந்த பிங்க் கலரும் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? இது நம்மளுக்கு தேவை கைப்பிடி போடுறதுக்கு. மெயினாக வந்து நம்மளுக்கு வந்து அடுத்து என்னென்னா இந்த ஒரு மட் மட்டி டேப், சரிங்களா? இந்த மட்டி டேப் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? இதுவும் ரோலாக கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து ரோலாக இல்லாட்டினாலும் பரவாயில்ல, பழைய கடையில் பழைய கடையில் இந்த டேப்லாம் கிடைக்கும். கிலோ பத்து ரூபா அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இதையும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? நான் வந்து ரோலாக வச்சுருக்கேன், சரிங்களா? ரோலாக நம்ம சீக்கிரம் முடிக்கணும்னா ரோலாக இதை போ இது தேவை. அடுத்து நம்மளுக்கு என்ன தேவைன்னா முக்கியமாக டியூப், சரிங்களா? கைப்பிடி போடுறதுக்கு நம்மளுக்கு டியூப்பு தேவை. டியூப் வந்து இருக்குது, சரிங்களா? அடுத்து நம்மளுக்கு என்ன வேணும்னா அடுத்து நம்மளுக்கு என்ன வேணும்னா நம்மளுக்கு வந்து ரிவீட்டு, சரிங்களா? இந்த கூடை அடிக்க ரிவீட் வந்து இது வந்து முக்கால் இன்ச்சு பார்த்துக்கோங்க, கொஞ்சம் நீளமானது. இது வந்து அரை இன்ச்சு, சரிங்களா? இது வந்து அரை இன்ச்சு, சரிங்களா? அரை இன்ச்சு முக்கால். இது நம்மளுக்கு தேவை, இதுவும் தேவைப்படும், இதுவும் தேவைப்படும். பெரிய பெரிய கூடைகளுக்கு இதுதான் தேவைப்படும். இல்லைன்னா அந்த சைடு வராது, அதனால சரி இதுவும் தேவைப்படும், சரிங்களா? இந்த ரிவிட் வேணும். அடுத்து அதுக்கடுத்து என்ன வேணும்னா வாசர் வேணும், ஓகேங்களா? வாசரு. அடுத்து அடியில் அடிக்கிறதுக்கு புஷ்ஷஸ், ஓகேங்களா? புஷ்ஷஸ். இப்போ இந்த பொருளாக எடுத்தாச்சு. இப்போ இது அடிக்கிறதுக்கு என்ன வேணும்னா நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஹேமர் வேணும். சுத்தியல் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து உள்ளே உள்ளே இந்த ரிவிட்டை அந்த உள்ளே இருக்குல்ல, உள்ளே வந்து நம்மளுக்கு வந்து சுத்தியல் உள்ளே வந்து போகாது, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி ஒரு கம்பி திடகாத்திரமான ஒரு நல்ல வெயிட்டை முன்னியில் அடிக்கிற மாதிரி ச இந்த மாதிரி அடிக்கிற மாதிரி ஒரு நான் உளியை எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? இது இது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? மெயின் அதுக்கடுத்து மெயினாக என்ன வேணும்னா பாருங்கள், ஒரு சின்ன ஒரு இரும்பு ராடு வேணும். ஏன்னா அதில் வச்சு அடிக்கிறதுக்கு நான் எப்படி அடிக்கிறேன்னு உங்கள்கிட்ட காட்டுவேன். இது வந்து தென்னி விடுறதுக்கு இந்த ஸ்க்ரூ ஒரு ஸ்க்ரூ ட்ரைவர் வேணும். அடுத்து மெயினாக வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வேணும், சரிங்களா? இது எதுக்குன்னா நம்ம வந்து இப்படி ரிவிட்டை வை அதை இப்படி வச்சுட்டு அடித்தா உடஞ்சி போயிடும். அதனால் இது எதுக்குன்னா இந்த மாதிரி இதை உள்ளே வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து இப்படி அடிப்போம், சரிங்களா? இது நம்மளுக்கு கட்டாயம் தேவைப்படும். இது வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கும். நான் அதை என்னன்னு சொல்லுதேன். இந்த மாதிரி இது இருந்தால் உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்களேன், இது கரெக்டாக இருக்கும் இதை வச்சுட்டு அடிக்கிறதுக்கு. ஸோ இது என்னது, இது எப்படி கிடைக்கும்னு நீங்கள் கேட்கலாம், சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது இருந்தாங்க அந்த பழைய ஸ்பீக்கர் தான், சரிங்களா? இதில் சின்ன பெரிய எந்த ஸ்பீக்கர்னாலும் எடுத்துக்கலாம். இந்த பழைய ஸ்பீக்கரை தான் நான் உட இதை உடச்சிட்டோன்னு நினச்சிக்கோங்க. இந்த மேக்னெட்லாம் உடச்சுன்னா இது தனி கலந்து வந்துடும், சரிங்களா? இந்த இதுதான் இந்த இதுதான் இது, சரிங்களா? இது தனியாக கலந்து வந்துடும். இந்த ஸ்பீக்கர் பழைய கடையில் இருக்கும். ஒரு ஸ்பீ இந்த சின்ன ஸ்பீக்கர் தான் கிடையாது, பெரிய எந்த ஸ்பீக்கர்னாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த ஸ்பீக்கரில் என்ன அதுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும், அவ்வளோதான். இந்த ஸ்பீக்கரில் உள்ளது அதை எடுத்து வச்சுக்கோங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இது கட்டாயம் வேணும், சரிங்களா? ஓகேங்களா? இதெல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்து நம்ம கீழே வச்சு அடிக்கிறதுக்கு ஒரு பலகை, சரிங்களா? ஒரு ஒரு நல்ல ஒரு கட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இவ்வளோதாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து எப்படி நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு கைப்பிடி போடணும்னு நான் சொல்லி கொடுத்துருந்தேன், சரிங்களா? இது எல்லாமே வேணும், அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம இந்த கூடையை எடுத்துக்கலாம், சரிங்களா? இந்த கூடையை எடுத்துகிட்டு இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா டியூப் எடுக்கணும், சரிங்களா? டியூப் நம்மளுக்கு தேவையான எடுக்கணும்ல, அதனால் டியூப் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து டியூப் எடுத்துட்டோம். டியூப் எடுத்துகிட்டு இந்த மட்டி டேப் இருக்குல்ல, ஃபஸ்ட்டு வந்து கூடைக்கு கைப்பிடி நம்ம அளந்துக்கிடும், சரிங்களா? நம்ம மட்டி டேப் எடுத்துக்கிடும். மட்டி டேப்பை நல்லா உள்ளே விட்டுக்கலாம், சரிங்களா? எவ்வளோ ஃபஸ்ட்டு கைப்பிடி நம்ம வந்து அளக்க போகிறோம், ஓகேங்களா? இதை தள்ளி வச்சிடலாம். ஓகே, கைப்பிடியை நம்ம அளந்துக்கிடும், சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட் நீங்கள் வெட்ட வேண்டாம், கைப்பிடி இப்படி தான், சரிங்களா? இந்த எண்டு இருக்குல்ல, இந்த எண்டை வச்சு இப்போ நம்ம கைப்பிடி அளந்துக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா? இந்த சைடு நாலு வச்சுருக்கேன். அதேமாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா? பாருங்கள், இந்த மாதிரி அளஞ்சு அளந்து வச்சுக்கணும். ஒ ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலாவதில், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சைடு ஒன்று ரெண்டு மூணு நாலு, சரிங்களா? இப்போ வந்து இங்கே கை பிடிச்சிட்டு நம்ம வந்து இது எவ்வளோக்கு வேணும்னு கரெக்டாக பார்க்கணும், சரிங்களா? ரொம்பவே உயரமாக இருந்து இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த கைப்பிடி வந்து கரெக்டாக வரும், சரிங்களா? பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக வரும், சரிங்களா? நம்ம வந்து எடுத்துருக்கிறது வந்து நாலாவது, ஒன்று ரெண்டு மூணு நாலாவதுல எடுத்திருக்கோம். இங்கேயும் நாலு எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த டியூப்பை கட் பண்ண முடியல, அந்த டியூப்பை வந்து நம்ம கட் பண்ணிக்கணும், சரிங்களா? சிசர் எடுத்து டியூப்பை கட் பண்ணிக்கலாம். அந்த அளவு எடுத்துக்க. ஓகே, டியூப்பை கட் பண்ணியாச்சு.
இதுதான் அந்த டியூப்பு, சரிங்களா? ஒரு டியூப் கட் பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னொரு டியூப், சரிங்களா? இதே மாதிரி இன்னொரு டியூப் கரெக்டாக வச்சு இதே மாதிரி இன்னொரு டியூப் கட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ டியூப் வேலை முடிஞ்சிச்சு. டியூப் ஓரமாக தள்ளி வச்சுக்கலாம். இப்போ டியூப் கட் பண்ணியாச்சு, சரிங்களா? இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம இதுக்குள்ளே இந்த ஸ்ட்ராப் வைக்கணும். சும்மா டியூப்பை மட்டும் வைக்க முடியாதுல்ல, இதுக்குள்ளே ஸ்ட்ராப் வைக்கணும், சரிங்களா? பாருங்கள், இப்போ இது இந்த டியூப்பை கொஞ்சம் அதை தள்ளி வச்சுக்கோங்க, ஏன்னா உள்ளே விடணும் நம்ம. அதேமாதிரி இந்த சைடு தள்ளி வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி விட்டுட்டு இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதுக்கு எத்தனை டியூப் வைப்பேன்னா மூணு டியூப் வைப்பேன், சரிங்களா? நான் இதே மாதிரி மூணு டியூப் வைப்பேன், சரிங்களா? நான் வந்து மூணு மூணு மொத்தம் மூணு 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 டியூப்னா அப்போ மொத்தம் ஆறு டியூப். ஒரு கைப்பிடிக்கு மூணு டியூப்பு, சாரி சாரி மூணு ஸ்ட்ராப் வைப்பேன். சாரி, டியூப்பு கிடையாது. இந்த மாதிரி இந்த டியூபுக்குள்ளே மூணு இது வைப்பேன், சரிங்களா? மூணு இது வைப்பேன், மூணு. அது போக அந்த கலரும் வைக்கணும், சரிங்களா? இந்த மூணு இது இந்த மாதிரி வெட்டிக்கணும். அடுத்து இன்னொரு மூணு, எனக்கு மூணு வச்சா தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அளவுலாம் நல்லா பார்த்துக்கோங்க எப்படி எடுத்தேன்னு. எல்லா நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ப கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு தான் நீங்கள் போடணும், சரிங்களா? ஓகே, மூணு எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு சைடு மட்டும் முனியில் நம்ம கட் பண்ணி விட்டுக்கணும். அப்புறம் தான் உள்ளே சொருவதுக்கு ஈஸியாக இருக்கும், சரிங்களா? இது வந்து மட்டி டேப் தான். இது இந்த டேப் வச்சா தான் கைப்பிடி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும், சரிங்களா? ஸ்ட்ராங்கானா கொஞ்சம் தடிமண்ணாக வரும், சரிங்களா? இது எடுத்தாச்சு. அடுத்து வந்து கலர் எடுக்கணும் இல்லையா? ரெண்டு கலர் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா? கலர் நம்மளுக்கு வந்து எது அதிகமாக இருக்குது? இதுதான் நம்மளுக்கு ப்ளூ பிங்க்கு தான் அதிகமாக இருக்குது. அப்போ பிங்க் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். அது எப்படி எடுக்கணும்னா இங்கே பாருங்கள், இந்த டியூப் இருக்குல்ல, டியூப்லேருந்து ஒரு ஒரு பத்து சென்டிமீட்டர் விட்டுக்கணும். அதே மாதிரி இந்த சைடு டியூப்லேருந்து ஒரு பத்து சென்டிமீட்டர், ஓகேங்களா? இது மாதிரி நம்மளுக்கு ரெண்டு, இதுதான் நம்மளுக்கு மேலே வரும். இந்த வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை, இந்த வச்சுருக்கேன் பார்த்தீங்களா இந்த டியூப். இதே மாதிரி நம்ம ரெண்டு வெட்டிக்கிட்டோம், அவ்வளோதான். ரெண்டு வெட்டிட்டோமா? ரெண்டு வெட்டிட்டு இதை வந்து இதை வந்து நம்ம சொருகணும். அதனால் எட்ஜில் கட் பண்ணி விட்டுக்கிடும். இதை வந்து நம்ம ரெண்டு சைடு கட் பண்ணி விட்டுக்கணும், சரிங்களா? நம்ம ரெண்டு சைடு இதை சொருவோம், ஓகேங்களா? இதையும் எடுத்தாச்சு. அடுத்து இந்த பர்பிள் இருக்குல்ல, பர்பிளும் நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி பர்பிளும் ரெண்டு பர்பிளும் எடுத்துக்கணும், ஓகேங்களா? பர்பிள் நம்மளுக்கு இந்த சைஸே எடுத்துக்கலாம். இந்த மட்டி டேப் எடுத்தோம்னா அந்த சைஸே எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ வந்து எல்லாமே எடுத்தாச்சு. இதையும் நம்ம ஒரு சைடு கட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ எல்லாமே நம்ம அதுக்கு தேவையான எல்லாமே எடுத்துட்டோம். இப்போ நம்ம தேவையான இப்போ நம்ம ஒரு டியூப் எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மூணு மட்டி டேப் எடுத்துக்கலாம். சரிங்களா? எல்லாத்தையும் உள்ளே விடணும் பார்த்தீங்களா? மூணு நம்ம மட்டி டேப் இந்த இந்த நம்ம கட் பண்ணி விட்டதை மூணு எடுத்துக்கலாம். சரி, மூணு எடுத்தாச்சு. அடுத்து நம்மளுக்கு வந்து இந்த பர்பிள் பர்பிள் வந்து நம்மளுக்கு வந்து அடியில் போயிடும். சரிங்களா? கைப்பிடி அடியில் போயிடும். பர்பிள் வந்து அடியில் வச்சுக்கணும். சரிங்களா? அடியில் பிங்க் வந்து மேலே வச்சுக்கணும். சரிங்களா? ஒன்றுமே இல்லை. இப்படி இப்படி வச்சுட்டு இப்போ அந்த டேப்பை நம்ம அந்த டியூப்பை நல்லா லைட்டாக விரிச்சிட்டு உள்ளே விட போகிறோம். அவ்வளோதான், அவ்வளோதான். நல்லா பாருங்கள், உள்ளே விட்டுட்டோம். இங்கேயும் வந்துடுச்சு. இந்த பிங்கை மட்டும் இழுத்துக்கிடும். நம்ம ஏற்கனவே பிங்கை கொஞ்சம் விட்டு தானே கட் பண்ணோம். சரிங்களா? இவ்வளோ தூரம் இழுத்துக்கிட்டாச்சு. அதே மாதிரி இதையும் எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ அந்த டேப் அதையும் அதே மாதிரி போட்டுக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? விட்டாச்சு. ஓகே, இந்த சைடு வந்துருச்சு. இதை மட்டும் லைட்டாக ஓகேங்களா, ரெண்டையும் விட்டுட்டோம். இப்போ நம்ம லைட்டாக ஏற்கனவே லைட்டாக அளவு பார்த்துக்கிட்டோம், ரெண்டும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். நம்மளுக்கு ரெண்டும் கரெக்டாக தான் இருக்குது. சரிங்களா? அளவு எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த பிங்கை தவிர நம்ம வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிடணும். பாருங்கள், நல்லா இப்படி மடக்கியே வச்சுக்கணும். மடக்கியே இப்படி நேராக வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணக்கூடாது. சரிங்களா? நேராக வச்சுட்டு கட் பண்ணக்கூடாது. இப்படி மடக்கியே வச்சு அந்த பிங்கை மட்டும் விட்டுட்டு எல்லாத்தையும் நம்ம வந்து பாருங்கள், பொறுமையாக பிங்கை மட்டும் கட் பண்ணக்கூடாது. அவ்வளோதான், அவ்வளோதான். இந்த மாதிரி பிங்கை மட்டும் விட்டுட்டு எல்லாத்தையும் கட். இப்போ வந்து நம்ம வந்து ரெண்டையுமே கட் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து அந்த கூடையில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம கவுண்ட் பண்ணோம்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? நாலாவது இதில் பண்ணோம். சரிங்களா? அதே மாதிரி இதை பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலாவது இதில். ஓகே, சொருவியாச்சு. அதே மாதிரி இந்த சைடு ஒன்று ரெண்டு மூணு நாலு.
அவ்வளோதான், சொருகிட்டிங்களா? பாருங்கள், சொருகியாச்சு. இந்த ரிவீட் மட்டும்தான் அடிக்கும். ரெண்டு ரெண்டு இது சொருகிக்கோங்க. அவ்வளோதான், ரெண்டு சொருகி லைட்டாக இழுத்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வந்து சொருவியாச்சு. இப்போ வந்து ஓட்டை போடணும், சரிங்களா? இங்கே ஒரு ஓட்டை, இங்கே ஒரு ஓட்டை. எல்லோரும் ஒரு ஓட்டை தான் போடுவாங்க, நான் ரெண்டு ஓட்டை போடுவேன். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருக்கோன்னா பாருங்கள், இது வந்து நீளமான அந்த இதை நீளமான அந்த ரிவிட்டை உள்ளே ஒரு வாசர் போட்டு வச்சுருக்கேன். இப்படி தான் நான் விடுவேன். எல்லோரும் வாசர்லாம் போட மாட்டாங்க, நம்ம போடுவோம், சரிங்களா? வாங்க, நான் ஓட்டை போட்டு எப்படின்ட்டு காட்டு. இப்போ பாருங்கன்னா, நம்ம வந்து கம்பி இந்த கோணு கோன் ஊசிம்பாங்கள்ல, அந்த ஊசியை வந்து நான் கேஸில் வந்து வச்சுட்டேன். அது வந்து நல்லா கொஞ்சம் காயட்டும். காஞ்சோடனே நம்ம வந்து ஓட்டை போடணும், சரிங்களா? ரெண்டு வச்சுருக்கேன், அப்போ ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நல்லா நல்லா நான் காய வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஓட்டை போடுறேன் பாருங்கள். நல்லா சென்டராக வச்சு பொறுமையாக இருங்க, அப்படியே உள்ளே போகும். பொறுமையானாலே நம்மளுக்குள்ளே போயிடும், சரிங்களா? அமுக்கெல்லாம் வேண்டாம், நல்லா காய வச்சு போட்டாலே உள்ளே போயிடும். அவ்வளோதான், சரிங்களா? உள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த இதை இதில் செட் பண்ணி வச்சுருந்தோம்ல, இதை வந்து அவ்வளோதான், சரிங்களா? இந்த பாருங்கள், இந்த சைடு வந்துருச்சு. இதே அந்த சின்ன ரிவிட்னா இங்கிட்டு வராது ஃபஸ்ட்டு உள்ளது. ஏன்னா நம்ம இங்கே வந்து மூணு மூணு பட்டை கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? அதனால தான் இந்த முக்கால் இஞ்சி அப்போ தான் நம்ம இதில் போட்டு அடிக்க முடியும். இது மாதிரி நம்ம வந்து எல்லாமே பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ வந்து நம்ம வந்து எல்லாத்தையுமே அடிச்சுட்டு ஓட்டை போட்டோம், ஓட்டை போட்டு வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து அடி இப்போ வந்து ரிவிட்டு தான் அடிக்க போகிறோம், சரிங்களா? இப்போ வந்து என்ன பண்ணிக்கலாம், இப்போ வந்து இதை வச்சுக்கலாம், சரிங்களா? இதை வச்சுட்டு இதை வச்சுட்டு என்ன என்ன போகிறோம், இப்போ ரிவி இது ரிவிட் அடிக்க போகிறேன். இந்த நான் ஒரு ராட் பீஸ் காட்டினோம்ல, அதை அங்கே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா பாருங்கள். இப்போ வந்து இந்த இதை உள்ளே வச்சுட்டு இந்த ஸ்பேனர் காட் இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் காட்டினேன் பார்த்தீங்களா, இதை வந்து நம்ம லைட்டாக இதை வந்து அவ்வளோதான். இந்த மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு கரெக்டாக அந்த ராடு மேலே வச்சுட்டு அவ்வளோதான், சரிங்களா? ஆயிடுச்சு பார்த்தீங்களா? ஆச்சுங்களா? அதேமாதிரி அடுத்து சின்னது சின்னதை நம்ம ஏற்கனவே ஓட்டை போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? சின்னதாக இந்த சின்னதை விட்டுருங்க. விட்டுட்டு இது நம்மளுக்கு வெளியில் வந்துடும். அதே மாதிரி தான் ஒரு வாசலை வச்சுட்டு சரிங்களா, பாருங்கள் உங்களுக்கே தெரியும். இப்போ இங்கே நல்லா அடித்தாச்சு. இப் இந்த சைடும் நம்மளுக்கு வந்து அடித்தாச்சு. ஓகேங்களா? இதே மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக அடிச்சுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம்னா நம்ம வந்து கூடைக்கு வந்து கைப்பிடி அடிச்சிட்டோம். சரிங்களா? நல்லா ஸ்ட்ராங்காகவே ஆயிடுச்சு. இப்போ வந்து அடியில் வந்து புஷ்ஷை அடிக்க போகிறோம். சரிங்களா? அந்த புஷ்ஷை மட்டும் நான் எப்படின்னு பாருங்கள். இப்போ ஒரு இதை எடுத்துக்கலாம். சரிங்களா? ஒரு இதை எடுத்துகிட்டு இந்த ரிவிட்டை உள்ள மாட்டிக்கிடும். சரிங்களா? மாட்டிட்டு இப்போ இந்த கூடை நம்ம ஏற்கனவே அடியில் ஓட்டை போட்டிருக்கோம், நாலு ஓட்டை இதை வச்சாச்சு. சரிங்களா? இதுக்கு தான் நான் ஒன்று சொன்னேன் தெரியுமா, அது தேவைப்படும். இந்த இதுக்கு தான் இது தேவைப்படும். இதில் வச்சுட்டு தான் நம்ம அடிக்க முடியும். சரிங்களா? இப்படியே வச்சாச்சு. ஓகே, இப்படியே வச்சாச்சு. நல்லா பாருங்கள், ம் உள்ளே வச்சாச்சு. இப்போ உள்ளே ரிவீட் போட்டாச்சு. சரிங்களா? உள்ளே ரிவீட் போட்டாச்சு. இப்போ இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் இந்த ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து இதை வந்து லைட்டாக விரித்து விடணும். ஓகே, விரித்து விட்டாச்சு. இப்போ இந்த புளி இருக்குல்ல, அதை வச்சு இப்படி தட்டினா இப்படி தட்டுறது தான் நம்ம சும்மா தட்டினோம்னா த உழாது. சரிங்களா? இப்போ பாருங்கள், நம்ம வந்து அடி இந்த மாதிரி நாளையுமே நம்ம போடணும். ஓகேங்களா? இது வேணால் உங்களுக்கு வந்து இன்னொரு தடவை பாருங்கள், இது உள்ளே விட்டு உள்ளே விட்டாச்சு. இப்போ இந்த ஓட்டைக்குள்ளே வச்சு நம்மளுக்கு அந்த இது இருக்கு இல்லையா, இதை கரெக்டாக இதுக்குள்ளே வச்சோன்னா இப்போ இது உட்காந்துக்கிடுவாருங்க. இது என்ன பண்ணுறோம்னா ரிவீட் போட்டாச்சு. இப்போ அந்த ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்து லைட்டாக பிளந்துடும், அவ்வளோதான். இப்போ இதை வச்சு தட்டணும், அவ்வளோதான். பாருங்கள், நம்மளுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. இந்த சைடு பாருங்கள், ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாக போ ஓகேங்க, அவ்வளோதாங்க நம்மளோட பேஸ்கெட் ரெடி. சரிங்களா? பாருங்கள், நம்மளுடைய பேஸ்கெட் ரெடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்களே கொஞ்சம் குவாலிட்டியை செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். எல்லாம் ரிவீட் அடித்தாச்சு, எல்லாமே அடித்தாச்சு பாருங்கள். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்மளுடைய கூடை ரெடி.
நான் உங்கள்கிட்ட காட்டின ரெண்டு கூடை ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்க. என்னுடைய சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறாங்களா இருந்தால் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. கொடுத்தா தான் நான் எனக்கு வந்து இன்னும் ஒரு ஆர்வங்கள் வரும். ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு நம்ம சேனல், ரெண்டு வருஷம் ஆகி முடிஞ்சிருச்சு. இன்னும் நம்முடைய சேனலில் மிகப்பெரிய ஒரு வெற்றின்னு ஒன்றும் கிடைக்கல, வருமானம்னு ஒன்றும் கிடைக்கல. சரிங்களா? வருமானம்னா உங்களுடைய அன்பு ஆதரவுக்கு தான் நம்மளுக்கு வருமானம்னா இருக்குது இப்போதைக்கு. சரிங்களா? அதனால் முக்கியமாக நமக்கு ஆதரவு கொடுங்க. பாருங்கள், இந்த இந்த வீடியோஸ் நாலு பார்ட்டையும் பார்த்தாலுமே நீங்கள் அழகான கூடை ரெடி பண்ணிடுவீங்க. இந்த கூடை போட்டாலே இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பெரிய கூடைகளும் ஈஸியாக போட்டுருவீங்க. சரிங்களா? உங்களால் எல்லாமே முடியும். நீங்கள் சேல்ஸும் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஒரு தடவை வாங்கி போட்டால் அது சாம இந்த கூடை கிடக்கும். நீங்கள் இதை வாங்கி செஞ்சு நீங்கள் விற்பனை பண்ணலாம், செஞ்சு நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா எப்படி இருக்குன்னு பாருங்கள். சரி, நம்மளுக்கு மறுபடியும் கேட்க என்னுடைய சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்கரேஜ் கொடுங்க. அப்போ தான் இன்னும் நிறைய பண்ண முடியும். நம்முடைய சேனலில் ஒரு முந்நூறு வீடியோஸ் மேலே போட்டிருக்கோங்க. சரிங்களா? எல்லாமே ஒரு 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 புரோஜனமானது, உங்களுக்கு ஒரு புரோஜனமாக இருக்க வீடியோஸ் தான் போட்டிருக்கோம். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோ என்னென்னா ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ. சரிங்களா? இந்த கூடையை நீங்களும் செக் பண்ணி பார்க்கணும் இல்லையா? இவர் சாம பண்ணிக்கிட்டே இருக்கார், நம்மளுக்கு தெரியுமா எப்படி இருக்குன்ட்டு, அவர் சும்மா அடிச்சு விடுவார் வீடியோவில் அப்படின்னு நினைப்பீங்கள்ல. அதனால் நெக்ஸ்ட் வீடியோவில் ஒன்று ரெண்டு இன்னொரு லைவில் நம்ம இதே வீடியோ கூட லைவில் போட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கூட முடிஞ்சோடனே சரிங்களா, அந்த கூட நான் அதையும் காட்டியிருந்தேன். லைவில் நம்ம போட்டது இதுதான். சரிங்களா? லைவில் போட்ட வீடியோஸ் இதுதான். இந்த கூடையும் நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு எல்லாமே ஃபோன் பண்ணி பண்ணிட்டு இந்த மூணு கூடையும் நம்ம வந்து பரிசாக கொடுக்க போகிறோம் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு. ஆள் மூணு கூட ஒரே ஆளுக்கு இல்லைங்க, ஆளுக்கு ஒரு ஒரு கூட மூணு ஆளுக்கு மூணு கூடையும் நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பரிசு கொடுத்துக்கிட்டே இருக்கோம் ப்ரைஸு. கடைசியாக அந்த மூணு கூடையும் நம்ம வந்து ஆளுக்கு ஒரு ஒரு ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அதனால் மறக்காமல் அடுத்த வீடியோஸை பாருங்கள். அதில் வந்து நான் ஒரு சின்ன கேள்வி கேட்பேன், அவ்வளோதான். அந்த கேள்விக்கு யார் பதில் சொல்கிறாலோ அவங்களுக்கு குலுக்கல் முறையில் கமெண்ட் பண்ணணும். குலுக்கல் முறையில் அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் கொடுக்கப்படும். ஏற்கனவே நம்ம வந்து நம்ம சேனல் மூலமாக நிறைய ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். இப்போவும் நம்ம கொடுக்க போகிறோம். இந்த மூணு கூட யார் அந்த அதிர்ஷ்டசாலின்னு பார்க்கலாம். சரிங்களா? ஸோ என்னுடைய சேனலை புதுசாக பார்க்கங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய வீடியோஸ்க்கு ஆதரவு கொடுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.